Welcome to D S Infotainment channel. Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தையை பார்த்ததும் உங்கள் மனதில் வரும் முதல் மூன்றை கூறவும். இந்த மாதிரியான ஃபன்னான கேம்ஸுக்கு D S Infotainment சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்து கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்து கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்து கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்து கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்து கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்து கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்து கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்து கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும்.
நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும்.
நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். நீங்கள் மனதில் நினைத்த மூன்று வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளவும். திரையில் தெரியும் வார்த்தைகளும் நீங்கள் நினைத்த வார்த்தைகளில் எத்தனை வார்த்தைகளுடன் பொருந்துகிறது என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். உங்களுக்கான கேள்வி, உங்களோட பதில்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.